வணக்கம் அன்பார்ந்த நேயர்களே, ஒரு நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. பல கேள்விகள், பல பதில்கள் நாம் அனைவரும் எதிர்பார்த்த ஒன்று. இன்றைய தினம் அழகான ஒரு கேள்வி, சிறப்பான ஒரு பதில், நம்ம எல்லாருக்குமே தெரியக்கூடிய ஒன்று. வைஷ்ணவத்துல இரண்டு ஆகமங்கள் உண்டு. ஒன்று ஸ்ரீ வைகானசம், மற்றொன்று ஸ்ரீ பாஞ்சராத்திரம். ஸ்ரீரங்கம், திருவெள்ளரை, திரு இந்தலூர், திருநாங்கூர் போன்ற கோவில்கள் பாஞ்சராத்திர ஆகமத்தில் உண்டான மிகப்பெரிய கோவில்கள். அதே போல் திருமலை, மதுரையில இருக்கக்கூடிய கள்ளழகர், கூடலழகர், சென்னையில பிரசித்தி பெற்ற திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி சுவாமி கோவில்கள்லாம் ஸ்ரீமத் வைகானச ஆகமத்தை பின்பற்றக்கூடிய திருக்கோவில்கள். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது பாஞ்சராத்திர ஆகமம். ராமானுஜர் தேசிகர் வெளிவந்த பாஞ்சராத்திர ஆகமத்தை தான் நம்ம எல்லாரும் தெரிஞ்சது. பல பேர் அதை பத்தி நிறையா சோசியல் மீடியால பேசியிருக்கான். ஆனா ஸ்ரீ வைகானச ஆகமம் யார்? வைகானச ஆகமத்துடைய குருநாதர்? எப்படி இந்த வைகானச ஆகமம் தோன்றியது? இந்த வைகானச ஆகமத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள்லாம் யார்? அவர்கள்லாம் எங்க இருக்கா? அப்படிங்கிற பல கேள்விகளுக்கு நமக்கு விடைகள் தெரியாது. பாஞ்சராத்திர ஆகமத்தை பத்தி நமக்கு தெரியும். வைகானச ஆகமத்தை பத்தி நம்ம யாருமே அந்த அளவுக்கு தெரிஞ்சிருந்திருக்க மாட்டோம். இன்றைக்கு ஸ்ரீ வைகானச ஆகமத்தை பத்தி, வைகானச ஆகமத்துல இருக்கக்கூடிய பல விஷயங்களை பத்தியும் நம்மோடு இணைந்து நமக்கெல்லாம் நாம் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அழகான முறையில் பதிலை தருவதற்காக நம்மிடையே இணைந்திருக்கிறார் நாம் அன்போடு அழைக்கக்கூடிய செங்கேந்தி டாக்டர் முத்து பட்டாச்சாரியார், ஸ்ரீமத் வைகானச ஆகம அர்ச்சக சுவாமி, Associate of Professor, HOD, Department of Sanskrit, RKM Vivekananda காலேஜின் மயிலாப்பூர்ல இவர் பணியாற்றின்னு இருக்கார். வாங்கோ, நிறைய கேள்விகள் இருக்கு, அவரிடம் கேட்கலாம். நமஸ்காரம் சுவாமி.
நமஸ்தே.
முத முதல்ல நன்றி கலந்த நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய பல வேலைகளுக்கு நடுவுல நாங்க கூப்பிட்டோங்கிறதுக்காக இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். அதுக்கே பெரிய கோடான கோடி நமஸ்காரங்கள்.
நமஸ்தே.
உங்களுடைய அறிமுகத்தை நீங்க நேருக்கு.
நமஸ்தே.
நாராயணம் சகமலம் சகலாமரேந்திரம் வைகானசம் மமகுரும் நிகமாகமேந்திரம் பிருக்வத்ரி காஷ்யப மரீச்சி முகான் முனீந்திரான் சர்வானகம் குலகுருன் பிரணமாமி மூர்தனா. மிருது ஹிருதயே தயே மிருதிதகா மஹிதே மஹிதே திருதவிபுதே புதேஷு விததாத் மதுரே மதுரே விருஷகிரி சார்வபௌம தயிதே மஜிதே மகதீம் பவுக நிதே நிதேஹி பவமூலஹராம் லஹரீம். துவாம் பாஞ்சராத்ரிகநயேன பிருதக்திதேன வைகானசே நிஜபதா நியதாதிகாராः சம்யாவிசேஷ நியமேன சமர்ச்சயந்தः பிரீத்யானயந்தி பலவந்தி தினானி தன்யாः. அருமையான நேரம். நம்முடையதான SABC social channel மயிலாடுதுறையிலிருந்து நாம் இப்பொழுது நம்முடையதான சில முக்கியமான விஷயங்களை தெரிந்து கொள்வதன் பொருட்டு Mayiladuthurai KBG JSR academy private limited வழங்கக்கூடியதான இன்ற சிற்றுரையாடல் என்று சொல்லலாம். அப்படிப்பட்டதான இந்த உரையாடலில் நாம் பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றோம். நமக்கு படிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று தேடிக்கொண்டிருக்கின்றதான இளைய தலைமுறைகளுக்கு நிறைய வழிகளை சொல்லிக் கொடுத்து தன்னுடைய சேவையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய சேவையிலே நம்மளுடைய ஆபதுத்தாரண அனுமார் ஆஞ்சநேய சுவாமியானவர் முழுமையாக இருந்து தன்னுடைய அனுகிரகத்தை செய்து தன்னுடையதான அனைத்து செயல்களிலும் வெற்றியை அடைய வேண்டும் என்பதாக பிரார்த்தனை செய்து கொண்டு இன்று நாம் செய்யக்கூடியதான சிற்றுரையிலே அடியேனையும் இணைத்து இந்த வைகானசத்தை பற்றி நாமெல்லாம் அனைத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும். சில முக்கியமான விஷயங்களை கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக என்னை இங்கு வரவேற்றிருக்கின்றார்கள். அவர்களுடையதான செயலானது, அவர்களுடையதான எண்ணங்களானது மேலும் மேலும் வளர்ந்து இந்த நாட்டிற்கு உயர்ந்த சேவையை செய்ய வேண்டும் என்பதாக அடியேன் Sangendhi-Dr S Muthu Batter பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது நாம் இந்த வைகானசத்தை பற்றி கொஞ்சம் நமக்கு இருக்கக்கூடியதான சிறிய சந்தேகங்களை இந்த சிற்றுரையாடல் மூலம் நாம் தெரிந்து கொள்வோமாக.